கர்த்தர் நல்லவர். இதுவரையிலும் அவருடைய அநேக சாட்சிகள் உண்டு. அது சுருக்கமாக சொல்லியிருக்கிறார். ரொம்ப கடினமான நாட்கள் எல்லாம் அவர் சந்திச்சிருக்கிறார். தமிழகத்தில் இருந்த உணவு வேறு, ஒரிசாவில் இருந்த உணவு வேறு. அவர் தன்னுடைய வேலையை ராஜினாமா செய்துட்டு, மனைவி டீச்சராக இருந்திருக்காங்க, அதையும் ராஜினாமா செய்துட்டு பிள்ளைகளோடு போய் குறைவான சம்பளம், சொற்ப சம்பளத்தில் கர்த்தருக்காக உழைச்சிருக்கிறார். முதல் மிஷினரி இன்றைக்கும் பிளெஸ்ஸிங் யூத் மிஷனில், ஆசீர்வாத இளைஞர் இயக்கத்தில் இன்றைக்கும் முதல் மிஷினரி ஐயா கே பொன்ராஜ் ஐசக் ஐயா அவர்கள் வந்து இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார். எங்களோடு எல்லாம் இயேசுவுக்கு இசை நற்செய்தி ஊழியத்தின் சார்பாக அநேக இடங்களில் இந்த பன்னிரெண்டு ஆண்டுகளாக அவரை நான் தொடர்பு கொண்டதிலிருந்து அநேக பகுதிகளில் வந்து எங்களோடு குழுவோடு கூட இணைந்து அவர் அனுபவத்தையும் அவர் பாடல்களையும் பாடுவார். அருமையான பாடல்களெல்லாம் அவர் எழுதி வைத்திருக்கிறார். அந்த பாடல்கள் அநேகருக்கு பிரயோஜனமுள்ளதாகவும் இருக்கிறது. அந்த மிஷினரி அது உருவான விதத்தையும் அவர் செய்த ஊழியங்களையும் அவர் கடந்து வந்த பாதையும் நாம் பார்க்கிற பொழுது நமக்கு இன்னும் வேலை இருக்கிறது. அறுவடை மிகுதி, ஆட்கள் குறைவு. அநேகருக்கு இன்றைக்கு ஒரு சில போதகர்களுக்கு மிஷினரின்னா யாருன்னே தெரியாத பாஸ்டர்ஸ் மாரெல்லாம் இருக்கிறாங்க. நான் அநேகர்கிட்ட கேட்பேன், மிஷினரி பற்றி தெரியுமான்னா அவர்களுக்கு அதை பற்றியெல்லாம் எதுவுமே தெரியாது. ஆனால் மிஷினரியுடைய வாழ்க்கையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வில்லியம் கேரி கல்கட்டா பகுதியில் வந்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற பொழுது அந்த வில்லியம் கேரி குறித்து தான் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம், தலைமையை குறித்து அல்ல. அப்படியாக முதல் மிஷினரியாக பொன்ராஜ் ஐசக் அவர்கள் வந்து கர்த்தருடைய வார்த்தையை அந்த மக்கள் மத்தியிலே உரிய மொழியிலே போய் கற்றுக்கொண்டு அந்த மொழியிலே மொழிபெயர்த்து பத்திரிகை ஆசிரியராக இருந்து பாடல்களை எழுதியிருக்கிறார். அவருடைய அநேக பாடல்களை சிபிஎம் திருச்சபையில் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்படி பல காரியங்கள் அவருக்கு உண்டு. ஆனாலும் இந்த நாட்களிலும் நேரத்தை கருதாமல் வந்து இந்த தளர்வான காலத்தில் கூட கர்த்தருடைய வார்த்தையும் எங்களோடு கூட பகிர்ந்து கொண்டார். அதற்காக கர்த்தருக்கு நன்றி. இன்னும் அநேக மிஷினரிகளுக்காக நாம் ஜெபிப்போம். மிஷினரி ஊழியங்களை தாங்குவோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.